Welcome to Zara Nature Club.
மயிர்நீப்பின் வாழாக் கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இந்த திருக்குறளை அடிப்படையாக கொண்டு கவரிமான் அப்படிங்கிற ஒரு மான் இருந்ததுன்னோ, அந்த மான் தன்னுடைய உடல்ல இருந்து ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரை விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் கவரிமான் பரம்பரை, எங்களுக்கு மானம்தான் முக்கியம் அப்படின்னு காலரை தூக்கி விட்டுக்கிறவங்களும் உண்டு. ஆனா உலகத்துல கவரிமான் அப்படின்னு ஒரு மானே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த திருக்குறளை திரும்பவும் நல்லா வாசித்து பாருங்க. மயிர்நீப்பின் வாழா கவரிமா அப்படின்னு தான் இருக்கு. கவரிமான் அப்படின்னு அங்க குறிப்பிடப்படலை. மா அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு விலங்கு அப்படிங்கிறது பொருள். கவரிமா அப்படிங்கிறத கவரி கூட்டல் மா அப்படின்னு தான் வாசிக்கணும். அதனால இத கவரி என்கிற விலங்கு அப்படின்னு தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். கவரிமா அப்படிங்கிறது மேற்கு சீனாவோட கிங்ஹாய் மாகாணம், திபெத் தன்னாட்சி பகுதி, அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய லடாக் பகுதி, இதையெல்லாம் உள்ளடக்கின திபெத்திய பீடபூமியிலையும் இமயமலை பகுதியிலையும் வாழக்கூடிய மயிர் அடர்ந்த உடம்பை கொண்ட ஒரு வகையான எரும மாடு. யாக் அப்படிங்கிறது இதோட ஆங்கில பெயர். இந்த யாக்குங்கிற கவரிமா மாட்டு இனத்திலேயே இருக்கக்கூடிய பெரிய வகை மாடுகள்ல ஒண்ணு. நல்லா வளர்ந்த கவரிமா காளைகள் கிட்டத்தட்ட 2.25 மீட்டர் உயரமும் சுமார் 1000 கிலோ எடையும் இருக்கும். யாக்குங்கிற இந்த கவரிமா விலங்குகள் அதோட பால், இறைச்சி, உரோமம் ஆகியவற்றுக்காகவும் சுமைகளை எடுத்து செல்றதுக்காகவும் வளர்க்கப்படுது. அப்புறம் இந்த எருமையோட சாணம் காய வைக்கப்பட்டு முக்கியமான எரிபொருளா திபெத்திய பீடபூமி பகுதியில பயன்படுத்தப்படுது. ஏன்னா பனி படர்ந்த அந்த பகுதியில மரங்களே இருக்காது. அங்கே எளிதா கிடைக்கக்கூடிய எரிபொருள் இந்த மாட்டோட சாணம் தான். சரி, மயிர்நீப்பின் வாழா கவரிமா அப்படிங்கிற திருக்குறள் வாக்கியத்துக்கு வருவோம். திருக்குறள்ல கவரிமான்னு சொல்லப்பட்டிருக்கிற இந்த மாட்டை பற்றி சங்க இலக்கியமான புறநானூறு நூலிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இமயமலையை பற்றி புறநானூற்று பாடல்ல குறிப்பிடும்போது இந்த விலங்கு பற்றிய குறிப்பும் வருது. நரந்தை நறும்புல் மேய்ந்த கவரி, நரந்தை நறும்புல் மேய்ந்த கவரி தன் நிழல் பிணியோடு வதியும் வடதிசை யாதுவே வாந்தோய் இமயம் அப்படின்னு அந்த பாடல் வரும்.
கவரிங்கிற விலங்கு நரந்தைங்கிற புல்லை சாப்பிட்டு தன் துணையோட மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வடக்கு திசையில இருக்கிற வானத்தை உரசும் அளவுக்கு உயரமான இமயமலை அப்படிங்கிறது இதோட பொருள். இந்த புறநானூற்று பாடல்ல இமயமலையில வாழ்றதா சொல்லப்பட்டிருக்கிற கவரி தான் திருக்குறள்ல கவரிமா அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. குளிர் மிகுந்த இமயமலை பகுதியில அந்த குளிர் தாக்காத அளவுக்கு இந்த கவரி விலங்கை பாதுகாக்க அதோட உடல் முழுதும் முடி அடர்ந்திருக்கும். இந்த முடி அகற்றப்பட்டா குளிர் தாங்காம அந்த விலங்கு இறந்துரும். இத மாதிரி உயரிய மக்கள் தங்களோட இருக்கக்கூடிய மானத்தை இழக்கும் நிலை வந்தா உயிரை விட்டுருவாங்க. இந்த பொருள்ல தான் மயிர்நீப்பின் வாழா கவரிமா அப்படின்னு திருக்குறள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா திருக்குறளுக்கு உரை எழுதும் போது கவரிமாங்கிறது திரிஞ்சு கவரிமான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுட்டு. ஆகவே மக்களே, கவரிமான் அப்படின்னு ஒரு மான் கிடையாது. திருக்குறள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற கவரிமா அப்படிங்கிறது இமயமலையில் வாழக்கூடிய கவரி அப்படிங்கிற ஒரு மாடு என்பதுதான் உண்மை. புரிஞ்சுதா இப்ப?
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.